2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தோற்கடித்து அரியணையில் ஏறக்கூடிய கட்சி தமிழக வெற்றிக் கழகம்தான் என்ற கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி உள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது இதுவரை அல்லாத நான்கு முனை போட்டி. களத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும் திணறக்கூடிய வகையில் மக்களின் ஓட்டுக்கள் இந்த முறை நிச்சயமாக மாறுபடும் என்றும் ஓட்டு சதவீதங்களும் மாறுபடும் என்றும் தற்பொழுது தகவல்களை நம்மால் உறுதியாக கூற முடியும். 2026 சட்டமன்ற தேர்தலை நிர்ணயிக்கக்கூடிய, வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய கட்சி என்றால் அது தமிழக வெற்றிக்கழகமாக இருக்கும் என்ற ஆதாரத்தையும் நாம் இதன் மூலமாக பார்க்க போகிறோம். தற்பொழுது வரை 20% vijay அவர்கள் வைத்திருக்கிறார். தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், குறிப்பாக இளைஞர்கள் அனைவரையும் தனது கட்சியில் மிக முக்கியமான நம்பிக்கையாக, தொண்டர்களாக நிர்ணயம் செய்திருக்கிறார். இது ஏற்கனவே vijay அவர்கள் செல்லும் இடமெல்லாம் கூட்டத்தை வைத்து இந்த முடிவை நாம் கூறவில்லை. மக்களிடம் நேரடியாக சென்று ஒவ்வொருவருடைய முடிவுகள் என்ன, இதுவரை அதிமுக திமுக ஆட்சி அமைத்தது, வாய்ப்புகள் கொடுத்துவிட்டோம் பல முறை, ஒரு முறை விஜயகாந்த் அவர்களுக்கு நாம் செய்யாததை vijay அவர்களுக்கு நாம் செய்து பார்ப்போம் என்பதை ஆழமாக மனிதர்கள் உணர்ந்து விட்டார்கள். இந்த முறை தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது vijayக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அரிய வாய்ப்பாகத்தான் இருக்கும். ஏற்கனவே vijay அவர்கள் தெல்ல தெளிவாக கூறியிருந்தார், நமது ஆட்சியில் எந்த ஒரு கரப்ஷனும் கமிஷனும் இல்லாத மக்களின் வாழ்வாதாரத்திற்கும் மக்களின் அடிப்படை என்ன, உணவு, உடை, இருப்பிடம், இது மூன்றும் இல்லாத ஒரு நபரை நாம் ஏற்கனவே பார்க்க முடியாத அளவிற்கு எமது ஆட்சியில் நாம் ஆக்குவோம் என்றும், இந்த 5 ஆண்டை எனக்கு தந்துவிடுங்கள், அதற்கு பிறகு மக்களின் முடிவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று தெள்ளத் தெளிவாக vijay அவர்களும் கூறியுள்ளார். இது மக்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுத்துகிறது. உங்களது கருத்து என்ன என்பதை கூறுங்கள்.